வணக்கம் வணக்கம் மக்களை, வாழ்ந்த வாழும் கடவுள் எங்கள் பாசமிகு தலைவர் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் வணங்கி, இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சின்ன பிளாஷ்பேக். பிளாஷ்பேக்னா இப்போ இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த மாநாட்டுடைய கூட்டத்தை பார்த்து மிரண்ட பலர், அதாவது எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, சைடு கட்சி, இந்த மாதிரி கட்சியை செய்யற கருத்து திணிப்போ இல்ல விவாதங்கள்ல இவங்களா உருவாக்கின ஆட்களை உட்கார வச்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை முடக்கணுங்கிறதோ இது என்ன நோக்கம்னு தெரியல. இவங்க இந்த சமூக வலைதளங்கள்ல ரொம்ப தேமுதிகவை சிறுமைப்படுத்தியே பேசிட்டு இருக்காங்க. அதாவது மாறி மாறி கூட்டணி வைக்கிற கட்சி, ஆஹ் பேரம் பேசுற கட்சி, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தொடர்ச்சியா பொய்யான கருத்துக்களை சொல்லிட்டே இருக்காங்க. நானும் யோசிச்சேன், ரெண்டாயிரத்தி ஆறுல தலைவர் கட்சி ஆரம்பிச்சாரு, கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து எத்தனை கட்சி கூட கூட்டணி வச்சிருக்காரு, அதாவது இவங்க சொல்ற மாதிரி இவங்க வச்ச மாதிரி அதிமுக திமுக கூட எத்தனை வாட்டி மாறி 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 இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் அப்படின்னு வாங்கியிருக்காரு அப்படின்ட்டு ஒரு சின்ன பிளாஷ்பேக், எனக்கு தெரிஞ்ச ஒரு பிளாஷ்பேக்னு வச்சுக்கோங்களேன். ஆஹ் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஆறுல கட்சி ஆரம்பிச்ச எங்க தலைவர் ஆஹ் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் வாக்குகள், முப்பது லட்சத்துக்கும் மேலான வாக்குகள், ஆஹ் கிட்டத்தட்ட பத்து வருஷம் சீமான் போராடி வாங்கின வாக்குகள், அவருடைய குரல் வலிமையாலும் பேச்சு திறமையாலும் வாங்கின வாக்குகளை முதல் தேர்தலில் மக்கள் நம்பிக்கை பெற்று முப்பது லட்சம் வாக்குகள் கொடுத்திருக்காங்க தனியா நின்று. அந்த ரெண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் எங்கள் கேப்டன் வென்றார். மற்றவங்கெல்லாம் கணிசமான வாக்குகள் வாங்கி கட்சியை ஒரு ஸ்டெடி பண்ணாங்க. இந்த இந்த எலெக்ஷன்ல ரெண்டு கட்சி, அதாவது கலைஞர் இந்த கேப்டனுடைய வருகையை பார்த்து இனி இவரை விட்டா கஷ்டங்கிற மாதிரி ஜெயிக்க முடியாதுன்னு தோணி ரெண்டாயிரத்தி ஆறுல அறிவிச்ச தேர்தல் அறிக்கைகள், அதாவது இவ்வளவு நாள் கடந்த தேர்தல்களில் இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கையா அந்த ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அறிக்கை இருந்துச்சு. கிட்டத்தட்ட வீடு வீடுக்கு கலைஞர் டிவி, நிலம் இல்லாதவங்களுக்கெல்லாம் ரெண்டு ஏக்கரா நிலம், அந்த ரெண்டு ஏக்கரா நிலம் யாருக்கும் கொடுக்கல, இருந்தாலும் தேர்தல் தேர்தல் அறிக்கையில வந்த இந்த மாதிரி வாக்குறுதிகள் தான். இதெல்லாம் கேப்டன் வந்ததும் மக்கள்லாம் கேப்டன் சைட் போயிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள். ஆஹ் அப்புறம் ஒண்ணு ஒண்ணு, இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறமா திமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளியே தேமுதிக அப்படின்னு சொல்ல பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனுக்கு அப்புறமா நடந்த உள்ளாட்சி தேர்தல்ல தேமுதிக அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளிடுச்சு. இது எத்தனை பேரு சொல்றாங்கன்னு தெரியல, ஆஹ் இது நீங்க பொய்ன்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த சமயத்துல சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமா வந்த உள்ளாட்சி தேர்தல்ல பல தேமுதிக நிர்வாகிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகளா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த அந்த எலெக்ஷன் முடிஞ்சு அடுத்த நாள் ரிசல்ட் வந்த ஒரு நியூஸ் பேப்பர்லயே போட்டிருந்தாங்க, பல இடங்களில் அதிமுகவை மூணாவது இடத்திலேயே தேமுதிக அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறமாவே அதிமுகவை மூணாவது இடத்துக்கு தள்ளிட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதா கூட்டணிக்கு வந்ததுக்கு கூட இதுதான் ஒரு காரணம்.
அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி ஒன்பது நடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதுலயும் தனியா தான் நின்னார். அதுல யாரு கூட கூட்டணி சேர்ந்தாருன்னு தெரியல, ஆஹ் எப்படி மாறி மாறி கூட்டணி வச்சாங்கன்னு சொல்றாங்கன்னு தெரியல. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்டேஜ்க்கு மேல ஓட்டு வாங்கினார். அந்த ஃபர்ஸ்ட் தேர்தலில் எட்டு புள்ளி அஞ்சு, செகண்ட் தேர்தலில் பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல, தேர்தல் தேர்தலில் தான் சரி இவர் விட்டா நீ அவ்வளவுதான், நமக்கு இடம் கிடைக்காது. நமக்கு இடம் கிடைக்காதுங்கிறத விட ஆஹ் யாருடைய வெற்றி பறி போயிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் ரெண்டு கட்சிகளுக்கும் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல, அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொண்டர்கள் விருப்பத்திற்கேற்ப, தொண்டர்கள்னா நாங்களும் இல்லை, ஆஹ் இப்போ எலெக்ஷன்ல நிக்கிற நிர்வாகிகள் அவங்க வந்து வெற்றியை எதிர்பார்த்து பல பேர் இருந்தாங்க கட்சியில. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக இதுல ஜெயலலிதாமாக்கும் கூட்டணி வைக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, எங்க கேப்டனுக்கும் துளியும் விருப்பம் இல்லை. ஏதோ ஒரு ஒருத்தர் சொன்னாரு கேப்டன் கிட்ட, என்ன கேப்டன் இப்படிங்கும்போது, என்ன நான் பண்றது, தொண்டர்கள் எல்லாம் அதைத்தான் விரும்புறாங்க, சரி இந்த ஒரு வாட்டி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எங்க கேப்டனே சொன்னதா யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. அந்த அதிமுக கூட கூட்டணி வைக்காம இருந்திருந்தா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுகவோ தேமுதிக கண்டிப்பா நல்ல ஒரு கணிசமான வாக்குகள் வாங்கி அடுத்த தேர்தலையாவது ஆளுங்கட்சியா வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுக கூட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொண்டர்களுடைய மனநிலையை ஏற்று, தொண்டர்களுடைய வற்புறுத்தலை ஏற்று கேப்டன் வச்சாங்க. கேப்டனா வாண்டடா போய் வைக்கல, பணத்துக்காகவோ எதுக்காகவோ வைக்கல. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலு, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட கூட்டணி வச்சு மிக பிரம்மாண்ட வெற்றி பெற்று கிட்டத்தட்ட நாற்பத்தொரு சீட்ல இருபத்தி ஒன்பது சீட்டு ஜெயிச்சு, அதே அந்த இருபத்தி ஒன்பது பேர்லயும் கிட்டத்தட்ட கேப்டனையும் பண்ருட்டியாரை தவிர எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், கிட்டத்தட்ட வயசு பசங்களுக்கு அதிகம். அந்த மாதிரி ஒரு மிக பிரம்மாண்ட எதிர்கட்சி தலைவரானாரு அவர். அந்த எதிர்கட்சி தலைவர் ஆகி மக்களுக்காக, அதுவும் இல்லாம அந்த சட்ட சட்டமன்றத்துல ஆஹ் ஜெயலலிதா அம்மாவை எதிர்த்து பேசி மக்களுக்காக பால் கட்டணம், பஸ் கட்டணம், அப்புறம் மின்சார கட்டணம், இந்த மூணையும் தடாலடியா அம்மையார் உயர்த்திட்டாங்க. இந்த உயர்த்ததுக்கு அப்புறமா நம்ம மக்கள்கிட்ட போய் எப்படி வாக்கு கேட்போம், நம்ம மக்களை நம்பிட நம்ம நம்மளை மக்கள் நம்பிதானே ஓட்டு போட்டாங்க, அவங்களுக்கு நம்ம இப்படி துரோகம் பண்ணலாமான்னு கேட்ட ஒரு காரணத்துக்காக ஜெயலலிதா அம்மா கேப்டனையே கூட்டணி விட்டு விலக்கி அவர் ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னு. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாலுல தேமுதிக மத்த கட்சி கூட கூட்டணி இல்லை, தேமுதிக கூட தான் மத்த கட்சிகள் கூட்டணி. ஆஹ் இன்றைய இன்றைய பாஜக மிக பிரம்மாண்டமான கட்சியா வளர்ந்துருக்குன்னா அதுக்கு எங்க கேப்டனு கூட ஒரு காரணம். ரெண்டாயிரத்தி பதினாலுல தாமரை சின்னம் கிராமந்தோறும்ல கிடையாது. அப்படி இருந்த தாமரை சின்னத்தை கிராமந்தோறும் கொண்டு போய் சேர்த்தது எங்க அண்ணியாரும் எங்க கேப்டன். அது மோடி அவர்களே பாராட்டியிருக்காங்க. அப்படி அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல மிக பெரிய பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கினாங்க அத்தனை கட்சியும் சேர்ந்து. அதுல வந்து தர்மபுரி தொகுதியும் கன்னியாகுமரி தொகுதி மட்டும் வென்றாங்க.
இது ரெண்டாயிரத்தி பதினாலு கான்செப்ட். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் எங்க கேப்டன் திமுக கூடயோ அண்ணா திமுக கூடயோ கூட்டணி வைக்கலையே, இதுல இங்க மாறி மாறி கூட்டணி வச்சாங்க. எங்க கேப்டன் தலைமையிலான ஒரு கூட்டணி அமைஞ்சது, அதுல வந்து மற்ற கட்சிகளை சேர்ந்துட்டாங்க. ஆஹ் அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறு, இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டங்கும் போது எங்க கட்சியுடைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பீரியட் அப்போ வந்து கேப்டனுக்குடைய உடல்நிலை வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். கேப்டனுடைய உடல்நிலை கொஞ்சம் சுணக்கமாகிற ஸ்டேஜ். அப்போ வந்து கேப்டன் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்திலேயே அதிகமாக வெளியே வராமல் இருந்தார். எத்தனையோ மீடியாக்கள்ல வந்து விமர்சனமாவே சொன்னாங்க, தேமுதிக தலைவரை காணோம் அப்படி இப்படி என்னென்னமோ சொன்னாங்க. அது என்ன வேணா இருக்கட்டும், அவருக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லாத ஆப்ரேஷன் ஏதோ பண்ணியிருந்தாங்க அப்படி இப்படின்ட்டு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மக்களுடைய மனநிலையை தெரிந்து கொண்டு என் தொண்டர்கள் விருப்பத்திற்கேற்பத்தான் நான் கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மகளிர் மாநாடுன்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு போட்டு அந்த மாநாட்டுல தொண்டர்கள் எல்லாம் என்ன விருப்பப்படுறாங்க அப்படிங்கிறத கேட்டு தான் ஒரு கிங்காத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். தொண்டர்கள் எல்லாம் நான் கிங்கா இருக்கிறத விரும்புறாங்க, அதனால் நாம் யாருடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சார். அப்போ அந்த யாருடனும் கூட்டணி இல்லைங்கும் போதும் நம்மளை விட்டு வெளியே போன அண்ணன் சந்திரகுமார், அப்புறம் வந்து சேகர், அப்புறம் பார்த்திபன், இவங்க எல்லாமே நம்ம கட்சியில தான் இருக்காங்க. அவங்களோட விருப்பத்திற்கேற்பத்தான் தலைவர் கேப்டனும் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த பீரியட்ல கலைஞர் கூட பழம் நழுவி பாலில் விழும் எவ்வளவோ கொக்கியெல்லாம் போட்டு பார்த்தார். ஆனா நம்ம கேப்டன் காசுக்கு மயங்கி இருந்தா ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாற்பது சீட் கிடைச்ச கொடுத்தாங்களே, கலைஞர்கிட்ட போயிருந்தா எழுபது சீட் கிடைச்சிருக்குமே ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஏன் கேப்டன் போல? பணம் எவ்வளவு வேணாலும் கொடுத்துருப்பாங்களே, ஏன் போல? அப்ப மக்களுக்கு சேவை பண்ணணுன்றதான் கேப்டன் நினைச்சிருக்காரு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, தொண்டர்கள் என்ன விரும்புறாங்க, அதைத்தான் நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு கேப்டன் நினைச்சிருக்காரு. அப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல அவரு தனியா நிக்கணும்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் முடிவெடுக்கும் போது இந்த சந்திரகுமார் அண்ணன், சேகர் அண்ணன், பார்த்திபன் அண்ணன் எல்லாம் கூட தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்களை விட்டா வேலைக்கு ஆகாது, இவங்க அவ்வளவுதான் நம்மளை காலி பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோ என்னவோ தெரியல, இந்த மூணு பேரை அப்படியே வேலைக்கு வாங்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த மக்கள் நல கூட்டணி அமைச்சது கூட சமீபத்துல மல்லை சத்யா அண்ணான்ட்டு ஒருத்தர் மதிமுக சேர்ந்தவர் இந்த மக்கள் நல கூட்டணி அமைச்சதே கேப்டனை காலி பண்ணணுங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்கல, கேப்டன் தலைமையில மத்த கட்சி கூட சேர்ந்து கூட்டணி. ஆஹ் அப்ப வந்து இந்த சேகரு, பார்த்திபன், சந்திரகுமார் இவங்க எல்லாருமே எங்க பேச்சு கேட்காம கூட்டணி வச்சிட்டாரு அப்படி இப்படின்ட்டு. அதாவது கூட்டணி அமையும் போது கூட தான் இருக்காங்க, கேண்டிடேட் அறிவிக்கும் போது கூட தான் இருக்காங்க, எல்லாம் கூட தான் இருக்காங்க. அதுக்கப்புறமா திடீர்னு ஒரு நாள் வந்து திடீர்னு எங்க விருப்பம் இல்லாம கூட்டணி வச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை கேப்டனுங்கிற பின்பத்தை அப்படியே உடைக்கணும்னு சொல்லி அது ஒரு பிளானிங் மாதிரி செட் பண்ணி அப்படியே சரிச்சு விட்டாங்க. இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு எங்க அண்ணியார் சொல்ற மாதிரி ஆஹ் வெற்றியை தீர்மானிக்கும் இடத்துல நாங்க இருந்திருப்போம், ஏதோ ஒரு கட்சிக்கு நாங்க வந்து ஒரு பேஸா இருந்திருப்போம் அப்படின்னு எங்க அண்ணியார் அந்த மாதிரி வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறும் அப்படி ஏமாத்தி கொண்டு போயிட்டாங்களா? இங்க அரசியல் சூழ்ச்சி தாங்க. அரசியல் சூழ்ச்சியில ஆஹ் அரசியல் தெரிஞ்சு விவரம் இருந்து அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜெயிச்சிடறாங்க, நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க தோத்துறாங்க. அதுக்கப்புறமா நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி. அப்போ வந்து எங்களோ எங்களுடைய கேப்டனும் எங்களுடைய கழகமும் ஆஹ் கொஞ்சம் சுணக்காயிட்டாங்க. கேப்டனுக்கு அப்போ ரொம்பவே உடம்புக்கெல்லாம் முடியாம போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது எங்க அண்ணியார் அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகக்கு மிகப்பெரிய கெட்ட பேர். பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, அம்மா இல்ல, எடப்பாடியார் ஆட்சி, ஆஹ் இந்த மாதிரி பல விஷயங்கள். அன்னைக்கு இருந்த மந்திரிகள் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு மேலேயும் ஒவ்வொரு குற்றச்சாட்டுகள், ஏகப்பட்ட பிரச்சனை. அப்படி இருந்தும் எங்க அண்ணியார் வந்து எடப்பாடியாருக்கு ஈக்குவலா ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணாங்க, அதிமுகக்காக ஓட்டு கேட்டாங்க. அப்படி அப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்டும் அன்னைக்கு இருந்த நெகட்டிவ் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மிகப்பெரிய பிரச்சனையா பேசப்பட்டுருந்துச்சு. அதனால ஆஹ் யாருக்கும் வெற்றிங்கிறது சுலபம் இல்லாம போயிடுச்சு. அன்னைக்கு தேனி தொகுதியில மட்டும் ஒண்ணு ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆஹ் தேமுதிகவை எப்படியாவது காலி பண்ணிடுவோம்னு நினைச்சிட்டாங்க. அதாவது எடப்பாடியாருக்குள்ள ஒரு சின்ன தலைவர் என்னன்னா, என்ன யாரும் வந்து ஒரு எதிர்த்தோ இல்லை எப்படி சொல்றது, நான் தான் எல்லாமேங்கிற மாதிரி அவர் நிற்பார் போல. நான் ஓபிஎஸ் ஆகட்டும், டிடிவி ஆகட்டும், சசிகலாமா ஆகட்டும், இவங்களை எல்லாருமே காலி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி எங்களையும் காலி பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் தான் போல. அன்னைக்கு வந்து வேணும்னே கடைசி வரைக்கும் இழுத்து கொண்டு போய் ஆறு சீட்டு, அஞ்சு சீட்டு, ஏழு சீட்டுன்னு சொல்லிட்டு கடைசியில கூட்டணி விட்டு வெளியே நாங்களா வரணுங்கிற மாதிரி பிளான் பண்ணி எங்களை வந்து வெளியே இது பண்ணாங்க. அன்னைக்கு தி அதிமுக கூட்டணியிலேருந்து வெளியே வந்தாச்சு அப்படின்னு சொன்னோன்னா எங்க தொண்டர்கள் எல்லாம் அவ்வளோ பட்டாசு வெடிச்சு சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு வேற வழி இல்லை, அமமுக கூட கூட்டணி போய் ஆக வேண்டிய தேவை இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த ஒரு சூழல் அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. அன்னைக்கு அமமுக கூட கூட்டணி போனோம். ஆஹ் அந்த தோல்வியும் எல்லாருமே உழைச்சாங்க, கடுமையா உழைச்சாங்க. ஆனா தோல்விதான் கிடைச்சு. மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, இந்த ரெண்டு கட்சியை தவிர யாரும் வர முடியாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் அவங்க நினைச்சிருந்தா பாஜக கூடயே போயிருக்கலாமே. பாஜகவுக்கு தராத பணமா பாஜக அன்னைக்கு இருந்த எங்க கேப்டனுக்கு இருந்த மாஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக என்ன வேணா பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. கேப்டன் ஆலயம்ங்கிற பேரு கூகுள் அடிச்சா வந்துச்சு. இந்த மாதிரி பல விஷயங்களை கேப்டனுக்கு விருதுகள், இந்த மாதிரி பல விஷயங்களை பாஜக பண்ணுச்சு. அப்படி இருக்கும்போது காசு பணம் என்ன தேவையோ பாஜக கொடுத்துட்டு போயிருமே. ஆனா எங்க அண்ணியார் மக்களுடைய மனநிலை, எங்கள் கட்சி தொண்டர்களின் மனநிலை என்ன, எங்களுடைய விருப்பம் என்ன, இதெல்லாம் கேட்டுதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி வச்சாங்க. இது மாறி மாறி கூட்டணினா திமுகவுக்கு போய் காசு வாங்கிக்கணும், அதிமுகவுக்கு போய் காசு வாங்கிக்கணும், இப்படி இருந்தா மாறி மாறி. இப்படி நிறைய கட்சிகள் இருக்காங்களே, இதே பாமக இருக்கு, விசிக இருக்கு, மதிமுக இருக்கு, இவங்கெல்லாம் அதிமுக கூடயும் திமுக கூடயும் மாறி மாறி கூட்டணி வச்சுட்டு தான் இருந்தாங்க. அப்ப மாறி மாறி கூட்டணி வைக்க அரசியல் கூட்டணிங்கிறது என்ன? ஒரு கணிசமான வாக்குகள் இங்க இருக்கு, மிகப்பெரிய வாக்குகள் அங்க இருக்கு. எங்களுடைய வாக்குகளை இணைச்சு எங்களுக்கு தேவையான சட்டமன்ற உறுப்பினர்களை வாங்கிட்டு மக்களுடைய பிரச்சனைகளை நாங்களும் சட்டமன்றத்துல பேசி நல்லது பண்ணணுங்கிற ஒரு நோக்கம் தானே. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி முடிஞ்சு வெற்றி ஆயாச்சு, தோல்வி ஆயாச்சு. கூட்டணி கூட்டணியை விட்டு வெளியே வந்து ஆளுங்கட்சியை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியதுன்னு மற்ற கட்சிகளோட கடமை, மக்களுடைய தேவை கேட்டு வாங்கி தரதுன்னு மற்ற கட்சிகளோட கடமை. அது இல்லாம கடைசி வரைக்கும் ஆளுங்கட்சியே சார்ந்திருந்துட்டு அது அதுதான் பண்ணிருக்கணும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தலைவர் கேப்டன் அந்த மாதிரி பண்ணியிருந்தாருன்னா ஜெயலலிதா அம்மாக்கு அடுத்த வாரிசு கேப்டனா வந்திருப்பாரு, சிஎம் இருந்திருப்பாரு. அதை மிஸ் பண்ணிட்டாரு. ஆஹ் உண்மையாவே மாறி மாறி கூட்டணி வச்சு தேமுதிக அப்படி பண்ணதா நீ என்னன்னு தெரியல. ஊடகங்கள்ல அதாவது மட்டுப்படுத்தணும், எங்களுக்கு நிகரான தொகுதிகள் வாங்கி விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடைய மற்ற கட்சிகள் இந்த ஊடகவியலாளர்களையும் ஆஹ் பத்திரிகையாளர்களையும் தூண்டிவிட்டு இப்படி எல்லாம் பேச வைக்கிறாங்க. ஆஹ் அதிகமா பேசிட்டேன், இது சரியா தப்பான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். தேமுதிக இப்படிதான் பயணம் பண்ணிட்டு வந்துச்சு. மாறி மாறி எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்கல. ஆஹ் எங்களுடைய தலைமையில தான் அதிகமா கூட்டணி வச்சிருக்கு, அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கு. நன்றி, வணக்கம். நான் என்றும் கேப்டன் வில்லேஜ் தொண்டன்.